தூக்குங்கடா அவனை, அவனை ஃபஸ்ட்டு தூக்குங்கடா. CSK தட்டி தூக்கிய அதிரடி மன்னனுங்க. நம்ம CSK கோட்டைக்கு இன்னொரு மிகப்பெரிய ஒரு பயங்கரமான ஹிட்டர் வந்து வரப்போகிறாரு. இந்த வருகை மிகப்பெரிய அளவு CSK உடைய பிளேயிங் 11 வேற மாதிரி தரமாக உருவாக போகுதுங்க. ஸோ இதுக்காக தான் எல்லாரும் அவரோட காத்துட்டு இருந்தோம். CSK உடைய இந்த பிளான் யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக வேற மாதிரியான ஒரு பிளானை தான் போட்டிருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ என்ன பிளான், யார் அந்த அதிரடி மன்னன், எதற்காக CSK அணிக்கு வரப்போகிறார் அப்படின்றத நம்ம பார்க்க தான் போகிறோம். ஸோ முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இவரை வந்து மற்ற அணிகளும் வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. பட் CSK அணி ஒரு முடிவோடு இருக்காங்க. கண்டிப்பாக இவர் ஆக்ஷனுக்கு வந்தாருன்னா கண்டிப்பாக அடித்து தூக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அந்த வீரர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஹென்ரிக் கிளாசனை தாங்க CSK அணி எடுக்க போகிறாங்க. ஸோ இப்போது SRH அணி அவரை வந்து வெளியே விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அவர் வந்து வெளியே வரப்போகிறாருங்க. சும்மா CSK அணி அவருடைய வருகைக்காக ஆக்ஷனில் வந்து தவமாக காத்துட்ருக்காங்க. ஸோ அஃபிஷியலாகவே அவரை வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்கிறதாகவும் நமக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்குங்க. CSK அணி யார் யாரெல்லாம் ரிலீஸ் பண்ணுறாங்களோ அவங்க ரிலீஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ பட்ஜெட் கையில் வச்சுருக்காங்களோ அதை வச்சுட்டு ஹென்ரி கிளாசனை வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு பிளானையே போட்டு வச்சிருக்கிறதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பிளானில் ஹென்ரி கிளாசன் மட்டும் CSK அணிக்கு வந்தாருன்னா வச்சுக்கோங்களேன், அந்த பிளேயிங் லெவலில் அந்த பேட்டிங் ஸ்லாட்டில் வந்து அடிச்சுக்க ஆளே கிடையாதுன்னு கூட சொல்லலாம். ஸ்பின்னர்ஸ் எந்த டீமில் வந்து எப்பேற்பட்ட ஸ்பின்னர்ஸ் போட்டாலையும் சும்மா அடி தெறிக்க விட போகிறாருங்க. அதுதான் நமக்கு வேணும். இப்படி ஆடக்கூடிய ஒரு தரமான ஹிட்டர் தாங்க CSK அணி தேடிட்டு இருக்காங்க. அப்படியாப்பட்ட ஒரு பயங்கரமான வீரரை CSK அணி இப்போ எடுக்க போகிறாங்களா அப்படின்றது கேட்குறதுக்கே வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஆக்ஷனில் மட்டும் எடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளும் அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க. அடுத்த கப்பு நம்ம கப்பு, ஆறாவது கப்பு நமக்கு தாங்க. அதில் எந்த பேரும் எனக்கு மாற்றமும் கிடையாது. CSK கண்டிப்பாக அடிக்க தான் போகுது. ஸோ ஹென்ரி கிளாசனுக்கு பிளான் வச்சுருக்காங்க. ஸோ அவரை வந்து ஆக்ஷனில் வந்து SRH அணி விடுறதா வந்து பிளான் பண்ணியிருக்கிறதாவும், CSK அணி அவரை எடுக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறதாவும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு வந்துட்டே இருக்குங்க. ஸோ அதனால் இப்போ வந்து CSK வந்து இப்போ கிளாசனுக்கு போகிறதா சொல்லியிருக்காங்க. அவரை சரி ஓகே, இப்போ ஏற்கனவே பிளேயிங் 11 செட் பண்ணிட்டாங்க. ஸோ அவரை எடுத்தாருன்னா எந்த இடத்துல ஆட வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு கேள்வி வந்து போயிட்டுருக்கு. அந்த கேள்வியில் பார்த்தீங்கன்னா நம்ம நம்பர் 4 ஸ்லாட்டில் வந்து கிளாசனை வந்து ஆட வைக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. நம்பர் 4ல் வந்து கிளாசன், நம்பர் 5ல் வந்து டெவில் பிரேவிஸ், ரெண்டு பேருமே சும்மா துவம்சம் பண்ண போகிறாங்க ஸ்பின்னரையும் பவுலர்ஸையும். இந்த ஒரு பிளானில் தான் CSK இப்போது அந்த ஆக்ஷனில் வந்து இவரை வந்து அந்த பர்டிகுலர் டைமில் எடுத்து அந்த நம்பர் 4 ஸ்லாட்டில் வந்து இவர் ஆட வைக்கலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இவர் மட்டும் அந்த ஸ்லாட்டுக்கு வந்துட்டாருன்னா கண்டிப்பாக CSK அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க. அந்த பிளேயிங் 11 தரமாக செட் பண்ணிடுவாங்க. தரமான ஒரு குவாலிட்டியான பிளேயிங் 11ஆக CSK அணிக்கு 2026 சீசனில் இருக்க போகுது. ஸோ அதுக்காக தான் இப்போ செம்ம பிளானில் இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம CSK அணி ஒரு தரமான ஒரு ஆக்ஷனை வந்து இந்த டைம் வந்து பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை கண்டிப்பாக இப்போ இருந்தே கொடுக்குறாங்க. கூடிய விரைவில் released and written official statement வந்து வரப்போகுது எல்லா டீம்கிட்ட இருந்தும். ஸோ எப்படி வரப்போகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஹென்ரி கிளாசன் வெளியே வரப்போகிறாரா CSK அவர் எடுக்க போகிறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ இது மட்டும் இல்லைங்க, இன்னும் மிகப்பெரிய ஒரு அப்டேட் வந்திருக்குங்க. நம்ம தலை தோனி குறித்து ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்த அந்த ஒரு விஷயத்தை தான் இப்போ CSK மேனேஜ்மெண்ட் அஃபிஷியலாக வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். தலை தோனி அவர்கள் 2026 சீசனில் ப்ளே பண்ணுவாரா மாட்டாரா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் வந்து போயிட்டே இருந்துச்சு. ஏன்னா நவம்பர் 15ஆம் தேதிக்குள்ளே யார் யார் ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க, யார் யார் ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் வந்து எல்லா டீமுமே கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஐபிஎல் மேனேஜ்மெண்ட் அஃபிஷியலாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருந்தாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 8 ஆயிடுச்சு. இன்னும் வரக்கூடிய ஒரு வாரத்துக்குள்ளே எல்லா டீமுமே கொடுத்தாகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. கண்டிப்பாக டீப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. யாரை வெளியே விடலாம், யாரை வச்சுக்கலாம், யார் யார் நமக்கு தேவை, எந்தெந்த சுச்சுவேஷன் தெரியாமல் யாராச்சும் வெளியே விடுறோமோ அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணி தான் ஒரு முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எல்லாருமே வெளியே ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு பிளானில் தான் இப்போ எல்லா டீமுமே போயிட்டுருக்கு. ஸோ தலை தோனி அவர்கள் அவர் என்ன பண்ண போகிறாரு, ஒன் மோர் சீசன் வந்து இருக்குதா, அவர்கிட்ட இருந்து எப்போ அந்த வார்த்தையை நம்ம எதிர்பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவரோட காத்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து இப்போது சிஇஓ காசி விஸ்வநாத் அவர்கள் வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காருங்க. தலை தோனி அவர்கள் 2026 சீசனில் ஓய்வு பெறப்போவது இல்லை, அவர் வந்து கண்டினியூஸாக விளையாட போகிறாருன்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரப்பூர்வ தகவலை வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் தோனிக்கிட்ட இருந்து வரும் நாம் எதிர்பார்த்தோம். பட் இப்போது சிஇஓ வந்து அப்டேட் கொடுத்துருக்காரு. அப்போ கண்டிப்பாக டீப்பாக டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க, மீட்டிங் போட்டிருப்பாங்க, கண்டிப்பாக பேசியிருப்பாங்க, யார் யாரை ரிலீஸ் பண்ணலாம், யார் யாரை ரிட்டர்ன் பண்ணலாம்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இது குறித்து நிறைய விஷயங்கள் வந்து தோனிக்கிட்ட வந்து ஷேர் பண்ணி பேசியிருப்பாங்க CSK மேனேஜ்மெண்ட். ஸோ இப்போ வந்து அஃபிஷியலாக வந்து இவர் இந்த ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காரு அப்படின் போது கண்டிப்பாக ரசிகர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பாக இருப்பாக்க போது CSK மீண்டும் தலை தோனி அவர்களை ஒன் மோர் சீசன் வந்து எல்லோ ஜெர்சியில் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாக்கி தந்திருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த டைமும் தலை தோனிக்காகவே கண்டிப்பாக ருத்ராஜ் கைக்வாட் தலைமையில் CSK அணி கோப்பையை வென்று அவர்கிட்ட தருவாங்களா அப்படின்றத கண்டிப்பாக நம்ம பார்க்க போகிறோம். CSK எப்போ கோப்பையை வின் பண்ணி அவர்கிட்ட கொடுக்குறாங்களோ அப்பயே வந்து தெரிஞ்சிரும் நம்ம வந்து தலை தோனி அவர்கள் ரிட்டர்மெண்ட் வந்து அறிவிக்க போகிறாரு. அவர் கோப்பையோடு தான் அந்த ஒரு வெற்றியோடு தான் வந்து அவர் அந்த ஓய்வை அறிவிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக CSK அணி இந்த டைம் கப்பை வந்து அடித்து 6வது கோப்பையை தலை தோனிக்கிட்ட கொடுத்து, தாங்க தலைவரே நீங்கள் பத்திரமா வெளியே போங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அந்த ஒரு வாய்ப்பை நம்ம சிங்க குட்டிகள் வந்து கண்டிப்பாக தோனிக்கு கொடுக்க போகிறாங்க. அதை கண்டிப்பாக நம்ம பார்க்க தான் போகிறோம். தலை தோனி அவர்கள் 2026 ஐபிஎல் சீசனில் விளையாட போகிறாருன்னு சொல்லிட்டு ஒரு அஃபிஷியலான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டாருங்க. ஸோ தலை தோனி அவர்களை இன்னொரு சீசன் நம்ம எல்லோ ஜெர்சியில் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பை அவர் நமக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். தலை தோனி அவர்கள் மீண்டும் அடுத்த சீசன் விளையாடுவதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள்ன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பக்கம் தலை தோனி அவர்கள் போயிட்டுருக்காரு, இன்னொரு பக்கம் ஹென்ரி கிளாஸ்னை CSK எடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட்டை ஏன் இன்டர்நேஷ்னல் கரியரில் மட்டும் புறக்கணிச்சிட்டே இருக்காங்க, அவருக்கான ஒரு சரியான வாய்ப்புகளை ஏன் இந்திய அணி வழங்காமல் போகிறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்குது. ஏன்னா அவருடைய அந்த பர்ஃபார்மன்ஸை பார்த்துமே அவருக்கு வாய்ப்பு தரலன்றது மிகப்பெரிய ஒரு ஆதங்கமாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய வீரர்கள் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்க. ஸோ ஏன் வந்து அவர் இன்டர்நேஷ்னலில் அவருடைய ஷாட்டை வந்து பார்க்க முடியும்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை கொடுத்துட்டு வந்துருக்கு. பட் இப்போது அவருக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான இந்திய ஏ அணியின் துணை கேப்டனாக ருதுராஜ் கெய்க்வாட்டை வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. ஸோ அஃபிஷியலாக வந்து அடுத்து இருக்கக்கூடிய எல்லா போட்டிகளிலுமே அவர் வந்து விளையாடுறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போது அவருக்கான ஒரு நேரம் வந்திருக்கு. கண்டிப்பாக இதை பிடிச்சி ஏறி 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 அவர் மேலே வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. அடுத்து 2027 ஓடிஐ உலகக்கோப்பை வரப்போகுது. ஸோ கண்டிப்பாக அதுக்காகவாது ருதுராஜ் கெய்க்வாட் ஒரு தரமான ஒரு பிளேயராக உருவாக்கி இருந்தால் மட்டும்தான் அந்த வேர்ல்டு கப்புக்கு அவருடைய ஸ்குவாடில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்குவாடில் இருந்தால் மட்டும் போதாதுங்க, அந்த பிளேயிங் லெவலில் நமக்கான ஒரு இடம் இருக்குன்றது அவர் புரிஞ்சு கண்டிப்பாக அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி கண்டிப்பாக அந்த இடத்துல நான் ஒர்த்து அப்படின்னு சொல்லிட்டு அவர் ப்ரூவ் பண்ணாருன்னா கண்டிப்பாக யாராலையுமே அவரை வந்து மறுக்கப்படவே முடியாது. வாய்ப்புன்றது கண்டிப்பாக கொடுத்தே ஆகணுங்க. ஒரு கட்டத்துக்கு அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து பேச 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 வாய்ப்புன்றது கொடுத்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது செலக்டர்ஸ்க்கு. ஸோ அதனால் இந்த வாய்ப்பு, இந்த சீரியஸ் வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு சீரியஸாக இருக்க போகுதுங்க. சவுத் ஆப்பிரிக்கா சீரியஸ் அவருடைய அப்ரோச் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பர்ஃபார்மன்ஸை கொடுக்க போகிறாரு, கண்டிப்பாக மீண்டும் அந்த ஓப்பனிங் பொசிஷனில் ஆடி அவருடைய பர்ஃபார்மன்ஸை மீண்டும் எடுத்துகிட்டு வருவார் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் இன்னும் எவ்வளோ நாள் ஆடுவாங்கன்னு தெரியாது. கண்டிப்பாக அவருடைய ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக ஒரு ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்குங்க. அதுக்கான எல்லா டேலண்ட்டும் எல்லா திறமையுமே இவர்கிட்ட இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறாரு, எந்த மாதிரியான பிளானோட வர போகிறாரு, அவருடைய பர்ஃபார்மன்ஸை எப்படி காட்ட போகிறாருன்றது கண்டிப்பாக அவரோட நம்ம காத்திருக்க போகலாம். இந்திய ஏ சவுத் ஆப்பிரிக்கா போட்டிகளில் வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றது கண்டிப்பாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதே மாதிரி நிறைய அப்டேட்டான விஷயங்களை கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய அப்டேட்டை பார்த்தே ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணால் மட்டும் தான் உண்டு. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Bye, see you guys.